இனிய யோகா வணக்கம். ஸ்ரீரங்கம் விவேகானந்தா யோகா மையத்திலிருந்து இன்று நாம் கைத்தட்டல், அற்புதமான ஆறு கைத்தட்டல்கள், ஆரோக்கியத்திற்கான ஆறு கைத்தட்டல்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். கைத்தட்டல்கள் நூற்றுக்கணக்கான வகைகள் இருக்கிறது. ஆறே ஆறு கைத்தட்டலை மட்டும் நம்ம பார்க்க போறோம். இதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கைத்தட்டும் போது என்னன்னு மற்றவங்களை உற்சாகப்படுத்துறதுக்காகவும் நம்மை நம்ம உற்சாகப்படுத்துறதும் நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியது கைத்தட்டல். இதுல ஆறு வகை இருக்கு. இதுல நம்ம கண்டினியூவா ஆறு செய்ய போறோம். முதலில் வந்து இரண்டு கைகளையும் சேர்த்து வைத்து இதை போன்று இது மாதிரி இதை போன்று ஒரு முப்பது தடவை பண்ணணும். தேர்ட்டி டைம்ஸ் முப்பது தடவை செஞ்சோம் அப்படின்னு சொன்னா உடம்பு முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக நடைபெறும். அடுத்தது இரண்டாவது, இரண்டு கைகளையும் திருப்பி வைத்து இது போல ஒரு முப்பது முறை அடிக்க வேண்டும். இது முதுகு தண்டுவடம் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அடுத்து மூன்றாவதாக உங்கள் இரண்டு உள்ளங்கைகளையும் கீழ்ப்பகுதியில் நல்லா ஒரு முப்பது முறை நீங்கள் செய்தல் வேண்டும். முப்பது தடவை அடிக்கும் போது உங்களுடைய ஜீரண மண்டலம், அதாவது வயிற்று பகுதியில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது. நம்பர் நான்கு, இரண்டு கைகளையும் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது போன்று இப்படி கை தட்டணும். இதை கை தட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா முக்கியமா தோள்பட்டை, கழுத்து வலி போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும் இது. நம்பர் ஐந்து, இது கண்கள் மற்றும் மூக்கு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியது. இது முப்பது ரூபா பண்ணணும். அடுத்து ஆறாவது, இரண்டு கைகளையும் ஹாக்கினி முத்திரைக்கு வைத்திருக்க வைத்துக்கொண்டு நன்கு ஒரு தேர்ட்டி டைம்ஸ், அதாவது முப்பது முறை செய்ய வேண்டும். இதை செய்தால் உங்களுடைய brain, head of the department சொல்லுவாங்க, மூளை மூளை பகுதிக்கு நல்ல ரத்த ஓட்டம் போகும். மேலும் முடி உதிர்வை கூட நல்லா தடுக்கக்கூடியது. இது முப்பது முறை செய்ய வேண்டும். அதாவது ஆறு கைத்தட்டல்கள். Number one, number two, number three, number four, number five, number six. இதை போன்று ஆறு முறை செய்துவிட்டு மீண்டும் ஒரு பத்து முறை கிளாப் செய்துவிட்டு கைகளை தேய்த்து ரிலாக்ஸ் செய்து கொள்ளுங்கள், போதும். அதன் பிறகு ஒரு அரை மணி நேரம் தண்ணீரில் கைகளை நனைக்கக்கூடாது. இதை போன்று செய்தால் நல்லதொரு பலன் கிடைக்கும். பஞ்சபூத சக்தியும் தூண்டப்படும். ஒரு இதை தொடர்ந்து கைதட்டுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.